ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து நான் அக்கா வீட்டுக்கு போகிறேன். ஏன் அப்படின்னா என்னை கூட தத்தெடுத்திருக்காங்கல்ல, இங்கே ஒரு தம்பி இருக்கான்ல, அவனை நிறைய பேர் சொந்த தம்பியா சொந்த தம்பியான்னு கேட்குறீங்க. என்னை இங்கே ஒருத்தவங்க தத்தெடுத்திருக்காங்க, அவங்களோட ரெண்டாவது பையன். அவங்க வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது பெரிய பெரிய சட்டி இருக்கும்ல, சாப்பாடு சட்டி, அதை சாப்பாடு ரெடியானோடனே வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போகும்போது கை தவறி கீழே விழுந்துருச்சுங்களாம். அது கை கால் அதுக்கப்புறம் முகத்துல எல்லாம் நிறைய இடத்துல தண்ணி ஊற்றி கொப்பளிச்சு போய் ஒரு மாதிரி நீலகிரி ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. என்னன்னு தெரியல. நாங்கள் காலையில் போய் பார்க்குற மாதிரி இருந்தோம். திடீர்னு பத்து மணியை போல் பேலசூர் கொண்டுட்டு போகணுன்னு ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். அதனால கொஞ்சம் லேட் ஆகுறனால சரின்னு சொல்லிட்டு நான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புனேன். டைம் இப்போ ஒரு பதினொன்றரை இருக்கும். நாங்கள் இப்போ தான் அங்கே போகிறோம். முதல்ல வீட்டுக்கு போயிட்டு, ஏன்னா திடீர்னு அவங்க மேலே அந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் வீடு எப்படி கிடக்குது அப்படியே போட்டுட்டு
அவசர அவசரமாக போயிருப்பாங்கள்ல.
அதனால் வீடு எப்படி இருக்குன்னு தெரியல. போயிட்டு பார்த்துட்டு வீடை கொஞ்சம் நீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி அக்கா வீட்டில் அங்கே தான் தங்குவோம். தங்கிட்டு காலையில் அம்மாவை பார்க்க நாங்கள் பேலசூர் ஹாஸ்பிட்டல் போகணும். அதனால் இப்போது இந்த மாதிரி விஷயமா தான் அக்கா வீட்டுக்கு போகிறேன். சரி, செம்ம வெயிலாக இருக்குது. எப்படியும் ஒரு மணி இல்லாட்டி ரெண்டு மணியை போல் தான் இங்கே மழை வர்ற மாதிரி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இருந்தாலும் இப்போ இருக்கிற இந்த வேக்காடில் போய் தான் ஆகணும், சுச்சுவேஷன் அந்த மாதிரி. அதனால் அக்கா வீட்டுக்கு தான் போகிறேன். சரி, அங்கே போனதுக்கப்புறம் பார்ப்போம் வீடு எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குதுன்னு அக்கா கிட்டே கேட்டால் தான் தெரியும். நான் இன்னும் பார்க்கல. ஆனால் அப்பா கிட்டே ஃபோன் பண்ணி பேசினேன். பிஸ்கெட்டு தான் சாப்பிட்றாங்களாம், சரியாக எதுவும் சாப்பிட முடியலன்னு சொன்னாங்க. எதாக இருந்தாலும் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். சரி வாங்க போகலாம்.
வீட்டிலேருந்து ஒரு பதினொன்றரைக்கு கிளம்பி அக்கா வீட்டுக்கு வரும்போது ஒரு ஒன்றரை இருக்குங்க. இந்த வீடியோ வந்து நான் நேற்று இங்கே அக்கா வீட்டுக்கு வரும்போது எடுத்தது. தொடர்ந்து ரெண்டு நாளாக இந்த வீ அக்கா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னென்ன வேலை இருந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்தப்போ தான் அக்கா அண்ணா ரெண்டு பேருமே வேலையிலேருந்து வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் எப்போதும் போல் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருந்தோம். வந்த உடனே அம்மாவுக்கு எப்படி நடந்தது என்னென்னலாம் விசாரிச்சுட்டு இருந்தோம். அப்போ தான் தெளிவாக சொன்னாங்க, ரெண்டு கிலோ அரிசி இல்லைங்களா, நாலு கிலோ அரிசி சாப்பாடு செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டில் கொஞ்சம் வேலை நடந்து தான் அவங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு சாப்பாடு செய்ய கொடுக்கணும்னு சமைச்சப்போ தான் நடந்த ஒரு இன்சிடெண்ட். இங்கே வீட்டுக்கு மேலே பாருங்களேன், சுற்றி ஆஸ்பெஸ்டஸ் போட்டிருக்காங்க. மேலே வந்து வைக்கோல் வீடு. ஏன் அப்படின்னா வெயில் காலத்துலேயுமே சில நேரம் வேர்க்காமல் இருக்கிறதுக்காக இங்கே சில பேர் அப்படி செய்வாங்க. நான் வந்து வேலையை காமிச்சிட்டு இருக்கும்போது இங்கே பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை. அவ்வளோ ஒரு ஆச்சரியம். சின்ன ஒரு மூலையில் ஒரு செடி வந்திருக்குமா இருக்கும், அது நல்லா இவ்வளோ பெருசாக சூப்பராக வந்துருந்தது. ஆனால் வீட்டுக்கிட்டே இருக்குங்கிறதுக்காக யாரும் சாப்பிட மாட்டாங்க. சில பேர் எச்சில் துப்பியெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரில. ஆனால் பார்த்தேன், நல்லா இருந்தது.
நான் ஊருக்கு போன அன்னையோடு சேர்த்து இந்த வேலை நடந்து ரெண்டு நாள் ஆகுது சரிங்களா. ஃபஸ்ட்டு நாள் வேலை நடந்தப்போ தான் அம்மாவுக்கு இப்படி ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு நாள் பாதி வேலை செஞ்சுருக்காங்க. நேற்று வந்து பாதி வேலை முடிஞ்சு மேலே வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. நேற்று வந்து காலையில் இங்கே சொந்தக்காரங்க ஒருத்தவங்க எனக்கு அத்தை முறை வேணும், அவங்க தான் சாப்பாடு செஞ்சு வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்காங்களா அவங்களுக்குலாம் சமைச்சு கொடுத்தாங்களா. அதனாலே கொஞ்சம் அக்கா சீக்கிரமாக வர சொன்னாங்க. இங்கே வேலை நடந்துகிட்ருக்கு, கண்டிப்பாக நீங்கள் வந்து தான் ஆகணும். தம்பி தனியாக வீட்டில் இருக்கான். என் வீட்டில் இருந்தது வந்து ரெண்டாவது தம்பி, மூணாவதாக ஒரு தம்பி இருக்கான். அவன் ரெண்டாவதோ இல்லை மூணாவதோ படிக்கிறான். அவனை அவனை வேற வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்களா, அவன் தனியாக இருந்திருப்பான் போல், அதனால வர சொல்லியிருந்தாங்க. இப்போ தம்பி ஒரு இடத்துல நிற்கிறான்ல, அந்த இடத்துல தாங்க விழுந்திருக்காங்க. சமைச்சது வந்து இந்த பைக்குக்கு பக்கத்தில் அடுப்பு தெரியுதுல்ல, அது வந்து அக்காவோட அடுப்பு தான். அங்கே தான் சமைச்சு கொண்டுட்டு போகும்போது கீழே பார்த்துருப்பீங்க, மேடாக கல்லெல்லாம் தெரிஞ்சதுல, அதில் மேலே ஏறி தான் அம்மா வீட்டுக்குள்ளே வரணுமா. அப்படி ஏறும்போது தான் ஏதோ மிஸ் ஆயிருச்சு. வீட்டில் வேலை நடந்ததுனால வீடு இப்படி தாங்க இருந்தது. செம்ம வேலை இருக்குன்னு நினச்சேன். ஆனால் வந்த உடனே நான் முதல்ல வீடியோ எடுத்தேங்களா, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு ஒரு சாயங்காலத்துக்கு மேலே பார்க்கலான்னு நினச்சேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அது வந்து அம்மா வந்து கிச்சனாக தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே மட்டும் கொஞ்சம் ஆஸ்பெஸ்டாஸ்லாம் உடஞ்சி ஓட்டையாக இருந்த மாதிரி இருந்தது.
சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குங்க, ஆனால் குழம்பு மட்டும் ரொம்ப ஸ்மெல்லு வந்துருச்சு. எல்லாமே வாஷ் பண்ணணும். இப்போ தானே வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஒரு மூணு மணியை போல் எல்லாமே கழுவிட்டு, அக்கா ஒரு வேளை இங்கே சமைக்க சொன்னாங்கன்னா சமைப்பேன். ஏன்னா நானும் தம்பியும் மட்டும்தானே வந்திருக்கோம். சின்ன தம்பி வந்து வீட்டில் தான் இருக்கான். இங்கே சமைக்க சொன்னாங்கன்னா சமைப்பேன், இல்லாட்டி அங்கே நாங்கள் சாப்பிடுவோம் அக்கா வீட்டில். அப்புறம் தான் முடிவு பண்ணணும்.
வீட்டுக்குள்ளேருந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு அக்கா வீட்டில் உட்காந்துருந்தோம். அப்போவே நல்ல மழைங்க. காலையில் நான் கிளம்பி வரும்போதே என்னோடய ஃபேஸை பார்த்துருப்பீங்க. வீட்டுக்குள்ளேருந்து அந்த ஒரு பத்து நிமிஷம் ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு பேசும்போதே அவ்வளோ வேர்த்ததுங்களா. காலையிலேருந்து நல்லா வெயில் இருக்குது, சாயங்காலம் ஆச்சுன்னா நல்ல மழை, செம்ம மழைங்க. ஐஸ் கட்டி மழை பெஞ்சது. ஆனால் அந்த டைமில் பயங்கரமாக இடி இடிச்சதுங்களா, அதனால் வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே கூட நான் வீடியோ எடுக்கல, ரொம்ப பயமாக இருந்தது. செம்ம மழை. இந்த மழை வந்து ஒரு ஆறு மணி இருக்கும். அப்போ வந்து ஒரு டைம் மழை பெஞ்சு முடிஞ்சதில் வீடு எந்த நிலமையில இருக்குன்னு வந்து பார்க்கும்போது எல்லா இடமும் ஈரமாக இருந்தது. அதை விட நம்ம வீட்லையாவது மழை பெஞ்சுது அப்படின்னா கரண்ட்டு போகும், அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழித்து கரண்ட்டு வந்துடுங்க. இங்கே அப்படி இல்லை, மலை ஓரமாக இருக்குங்களா வீடு, அதனால் என்னவோ கரண்ட்டு வராது, மறுநாள் தான் வரும் போல். நான் வந்துட்டு அந்த மழை பெய்யும் போது போன கரண்ட்டுங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை. பாருங்கள் எல்லா இடமும் எங்கெங்கே மேலே ஆஸ்பெஸ்டாஸ் ஓப்பனாக இருந்துச்சோ அங்கெல்லாம் ஈரமாயிருச்சு. டார்ச் வச்சுமே என்னால் சரியாக காமிக்க முடியல. எல்லா பாத்திரமும் விளக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடே நீட் பண்ணோம். பாருங்கள், நானும் தம்பியும் சேர்ந்து தான் சுத்தம் பண்ணோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். சேலையெல்லாம் ஏற்றி மேலே சொருகிக்கிட்டு பயங்கரமாக வேலையை ஆரம்பித்தாச்சு. வீடு எப்போதுமே நீட்டாக தான் வச்சுருப்பாங்க. அதுக்கிடையில் மழை பெஞ்சிருக்கும்ல, அதனால் என்னவோ இந்த மாதிரி கொஞ்சம் மேடு பள்ளமாக இருந்தது. அம்மா வந்ததுக்கப்புறம் பூசிடுவாங்க. கிச்சனையுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ சமைக்கிறது இல்லை, காலையில் சமைச்சா போதும்னு சொல்லிட்டாங்க அக்கா.
அதனால் காலையில் சமைச்சிட்டு அம்மாவை அப்பாவை பார்க்க போகும்போது அவங்களுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போகணும். இந்த சைடு மழை பெஞ்சு வீட்டுக்குள்ளே தண்ணி போயிருக்குல்லங்க, அதுக்கு வந்து மேலே தம்பி தார்பாய் போட்டு மூடிக்கிட்டு இருந்தான். எல்லா விறகுமே நனைஞ்சு போயிருந்ததுங்களா. ஒரே ஒரு கட்டு மட்டும் நானும் தம்பியும் உள்ளே கொண்டுட்டு வந்து வச்சுட்டோம். அதுவுமே ஈரமாக இருந்தது. நம்ம வீட்டில் சமைக்கலைல்ல, அதனால் அக்கா வீட்டில் சமைச்சதுக்கப்புறம் அடுப்பில் வைக்கலான்னு கொஞ்சம் உடச்சி வச்சுட்டு இருந்தோம். இது வந்து இன்றைக்கி காலையில் ஒரு அஞ்சரையெல்லாம் இருக்கும். அப்போவே நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். நல்லபடியாக கடவுள் புண்ணியத்தில் தீயுமே நல்லா எரிஞ்சுது. இங்கே இன்னைக்கு காலைல சமையல் முடிக்கும்போது ஏழரைக்கெல்லாம் முடிச்சிட்டேன். இந்த விளக்கு வந்து எத்தனை பேர் வீட்டில் இப்பயும் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறீங்களா? அதுவும் இது வந்து குடிக்கிற பாட்டில் தானே, அதில் சீமை தண்ணி வச்சு துணியில் திரி செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போயும் இங்கே இது இருக்குது எல்லார் வீட்லேயுமே. காலையில் கொஞ்சம் வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சது. இப்போ வந்து அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெட்ஷீட்டு சேலையெல்லாம் கேட்டிருந்தாங்க. அது வந்து தம்பி பேக் கொண்டுட்டு போகிறான் பாருங்கள். வீட்டில் இருந்து வரும்போது தம்பி கூட்டிகிட்டு வந்தான். ஆனால் இங்கே வந்து அக்கா வீட்டிலேருந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு இன்னொரு அண்ணா வந்திருந்தாங்க. ஏன்னா தம்பி சின்ன பையன்ல, இங்கெல்லாம் செக்கிங் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக ஹெல்மெட் எடுத்துக்கிட்டு இன்னொரு அண்ணாவை கூப்பிட்டுட்டு வந்திருந்தோம். இப்போ வந்து பேலசூர் ஏரியாட்ட நிற்கிறோம். நான் வந்து போகும்போது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகணுன்னு சொன்னேன். அங்கே ஒரு கடையில் ஹெல்மெட் போட்டுட்டு ஒரு பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு நிற்கிறாங்களா, அந்த சைடு தம்பியும் நிற்பான். நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். அந்த பெரிய பேக் வந்து தம்பி கொண்டுட்டு வந்தது. இது வந்து நான் சாப்பாடு கொண்டுட்டு வந்ததில்ல அந்த பேகு. அம்மாவை பார்க்குறத விட இன்னொருத்தவங்களும் பார்க்க வேண்டியது இருக்குது. நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வரும்போது என்னோடய மொபைலில் நைன்டீன் பர்சன்டேஜ் தாங்க சார்ஜ் இருந்தது. அதை விட அம்மாவோட நிலமையை பார்த்துட்டு எனக்கு வீடியோ எடுக்கவே இன்ட்ரெஸ்ட் வரல, அந்த மாதிரி இருந்தாங்க. அதை விட அவங்களே ஃபீல் பண்ணலாம்ல, அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரைவசி வேணும் இந்த மாதிரி விஷயத்தில். அதனால் நான் அம்மாவை வீடியோ எடுக்கலை.
இங்கே வந்தால் இந்த வீடு மட்டும்தான் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் மாதிரி இருக்கும், எக்கோ சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல வேண்டியது இருக்குங்களா, அதனால தான் நான் இதுக்கப்புறம் பேசணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, நான் இன்ட்ரோலே சொல்லியிருப்பேன், இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன் அம்மாவோட வீட்டுக்கு மேலே அந்த வைக்கோல் இருக்குல்லங்க, அதெல்லாம் கட்டுறாங்கன்னு. அந்த வேலைக்காக நிறைய பேர் வேலை செய்கிறதுக்கு வந்திருக்காங்க, சரிங்களா. அவங்களுக்கெல்லாம் சேர்த்து சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாலு கிலோ அரிசியை வந்து சமைச்சிருக்காங்க. சமைச்சதில் வெளியே சமைச்சிருக்காங்க, வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரணுங்களா. அப்போ வந்து நாலு கிலோ அரிசிங்கும் போது என்னால் உண்மையாகவே சொல்கிறேன், ரெண்டு கிலோ அரிசி நான் சமைப்பேன் இல்லைங்க, அதையே தூக்க முடியாது. பாதி சுடு சாப்பாடு எடுத்து வைக்கிற அந்த ஓட்டத்தட்டில் எடுத்து வச்சுருவோம்ல, அதுக்கப்புறமே தூக்கி பார்ப்பேன். முடிஞ்சால் தூக்குவேன், இல்லாட்டி என் ஹஸ்பண்டையோ இல்லாட்டி தம்பியை, ஒரு சில நேரத்துலலாம் மாமனாரை கூட தூக்கிட்டு போயிருக்காரு. அதனால் என்னால் முடியலன்னா செய்ய மாட்டேன், ஏன்னா எனக்கு இடுப்பு வலி வந்துடும், அது ஒரு பெரிய பிரச்சனை.
அதை வந்து அவங்களா தனியாக செஞ்சது தான் பிரச்சனை. இங்கே வெளியே அக்காவோட அடுப்பு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் வந்து நேற்று கூட இந்த இடத்துல தான் விழுந்தாங்கன்னு இடம் காமிச்சேன். அங்கேருந்து மேலே ஏறுறேன்னு சொல்லி ஏற போகும்போது கை ஸ்லிப் ஆகி விழுந்ததில் அம்மாவுக்கு எங்கெங்கே இப்போ அடிபட்டிருக்கு அப்படின்னா இது ஃபுல்லாக நல்ல வேளை ரெண்டு காதுமே சேஃபாக இருக்குங்க. கண்ணில் பட்டதுமே கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து முழிக்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட் நேற்றெல்லாம் கண்ணு ஃபுல்லாக மூடிருச்சுங்களாம். பார்க்குறவங்க எல்லாருமே, என் அப்பா கூட என்ன நினச்சாங்க அப்படின்னா கண்ணு தெரியாமல் போயிருமோ அப்படின்னு தான் நினச்சிருக்காங்க. ஆனால் கண்ணெல்லாம் தெரியுது. இப்போ பேசவும் செய்கிறாங்க. இன்றைக்கி பேசினாங்க. எதனால் காமிக்கல அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த இடம் ஃபுல்லாக வெந்து போச்சுங்களா, அது வந்து தோல் உறிஞ்சு நல்லா வெள்ளை தோலாக தெரியுது. அது ஒன்று. இங்கே ஃபுல்லாக இந்த இடம், இங்கே இதுக்கு கீழே எல்லாம் ஒன்றும் ஆகலை. இங்கே ஃபுல்லாக இந்த கழுத்தோட, ஏன்னா ப்ளவுஸு டைட்டாக போட்டிருந்துருக்காங்க, அதனால் அந்த மாதிரி ஆயிருக்கு. இங்கே ஃபுல்லாங்க ஒரு சைடு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கையில் வந்து இந்த இடம் மட்டும், இங்கே கையில் இந்த இடம், காலில், அப்புறம் மற்றபடி வேறு எந்த இடத்துலையுமே தண்ணி ஊற்றலை. அவங்க வந்து விழுந்தப்பயுமே சொன்னாங்களாம், எனக்கு ஒன்றும் ஆகாது, எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் நல்லா திரும்பி வருவேன்னு சொல்லி அவங்க பார்த்து அவசரப்பட்டவங்க அப்புறம் ஹெல்ப் பண்ணவங்க கிட்டலாம் சொன்னதாக சொல்கிறாங்க இங்கே இருந்தவங்க. ஆனால் உண்மையாகவே எனக்கு பார்த்த உடனே அது அம்மா மாதிரியே தெரியல, அவ்வளோ சேஞ்ச் ஆயிடுச்சு அவங்க அவங்க ஃபேஸு. அது வேற எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரி நிலமையில அவங்கள வீடியோவில் நான் காமிச்சு தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி பயந்தேன். இந்த நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறதுக்குன்னு இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் நீ நீ போய் கூட சொல்லலாம், நாங்கள் ஏன் நம்பணும்னு கூட சில பேர் நினைக்கலாம். இப்போ தானே என்னால் காமிக்க முடியல. ஞாயிற்றுக்கிழமை நான் இங்கேருந்து போயிடுவேன். என்னை வந்து தம்பி நம்ம வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு நான் இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி தம்பி இங்கே கூட்டிகிட்டு வந்து விட சொல்லுவேன். இதுக்கப்புறம் தம்பி இங்கே தான் இருக்க போகிறான், நானும் என்னோட மாமனார் மட்டும்தான் அங்கே இருப்போம். தேவைப்பட்டால் பாட்டி நீங்கள் வந்து நீங்களும் வந்து என் வீட்டில் இருங்கன்னு சொல்லி கூட கூப்பிட்டுக்கலாம். என்னன்னு தெரியல, அவங்களா வந்த புதுசுலேருந்து நம்ம வீட்டில் இருந்தாங்க. கொஞ்ச நாள் நான் என்னோட அண்ணனை என் அண்ணன் வீட்டில் இருக்கேன்னு அவங்களா போய்க்கிட்டாங்கல்ல. அங்கே போனதுக்கப்புறம் மற்றதெல்லாம் முடிவு பண்ணலாம். அதனால தம்பி இங்கே தான் விட்டுட்டு போவேன். அம்மாவுக்கு எப்படியும் ஒரு வாரம் கூட ஆகலாம், இன்னும் டைம் சொல்லலைங்களா. இப்போதைக்கு அந்த வெந்த இடத்துல எல்லாம் மருந்து போட்டு உள்ளே பஞ்சு வச்சுட்டு வெள்ளை அந்த வெள்ளை கலர் துணியில் கட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்களா. ஃபேஸ் எல்லாமே அந்த வெந்து போனது வெள்ளை வெள்ளை தோலாக இருக்கிறனால என்னோடய வீடியோ நிறைய பேர் தேஜுவுக்காக குழந்தைங்களும் பார்ப்பாங்க. பெரியவங்க நீங்களே பார்த்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆக்சிடெண்ட் ஆகி எல்லா காயமான இடத்தையெல்லாம் வெள்ளை கலர் துணியில் கட்டி பார்க்குறது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் முகத்துல எல்லாம் வெந்து போயிருக்கிறனால அதை அப்படியே வச்சுருக்காங்களா, அதனால் எனக்கு வீடியோ எடுக்க விருப்பம் இல்லை. அம்மாவுமே ஃபீல் பண்ணுவாங்க தானே, இந்த நிலமையில கூட அந்த பொண்ணு வீடியோவில் காமிக்கணும்னு நினைக்கிது. அதை வந்து அவங்களுக்கு இப்போ நான் அந்த நிலமையில இருந்தால் நான் அவ்வளோ ஒரு போல்டாக இங்கே பாருங்கள் எனக்கு இப்படியெல்லாம் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லுவேன். நான் ஏதோ கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்சு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி பட்டிருந்ததுன்னு தானே சொல்லுவேன். அவங்களோட ப்ரைவசியும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அம்மாவை சுத்தமாக காமிக்கல.
இதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட்டு வருவேன் அம்மாவுக்கு கொஞ்சம் நல்லானதுக்கப்புறம். இல்லாட்டி தம்பி இதுக்கப்புறம் வந்து நான் அம்மா வீட்டுக்கு வரணும் அப்படின்னாலுமே என்னை வந்து யாராவது கூட்டிகிட்டு போனாதான், நான் தனியாக பஸ்ல எல்லாம் ட்ராவல் பண்ண முடியாது. அதனால் இன்னொரு டைம் வரும்போது அம்மாவுக்கு இருந்த காயமெல்லாம் கொஞ்சம் காஞ்சு போயிருக்கும், அப்போது நீங்கள் பாருங்கள். இப்போதைக்கு வேணாம். நான் தேங்காடாக நினைக்கிறது வந்து அம்மா இருந்த பெட்டுக்கு பக்கத்தில் இன்னொருத்தவங்க காது ஃபுல்லாக அப்படியே உருகி போன மாதிரி ஒட்டிருச்சு, ஓட்டையே தெரியலங்க உண்மையாகவே சொல்கிறேன். அவங்களுக்கு அதே மாதிரி சாப்பாடு தண்ணி தான் இதெல்லாம் போச்சு. ஃபுல்லாக கையெல்லாம் அப்படியே கட்டி வச்சுருக்காங்க. அங்கே ஒவ்வொருத்தவங்களையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கஷ்டமாக வேற இருந்ததுங்க. அதை விட இங்கேருந்து வெயிலில் போனேங்களா, எனக்கு கண்ணு இந்த இந்த கண்ணை விட இந்த கண்ணு ஒரு மாதிரி மங்கலாக தெரிகிற மாதிரி இருக்குது. இங்கேருந்து வெயிலில் போனேன். அங்கே போன உடனே அங்கே வந்து எல்லாமே இந்த மாதிரி காயப்பட்டவங்களாக இருக்கவும் ஏசி வார்டில் தான் வச்சுருக்குறாங்க. அதனால் நம்மளுக்கு சும்மாவே ஏசி ஒத்துக்காது. நேற்றும் நல்ல மழை, இங்கே கிளைமேட் வேறு சேஞ்சிங்காக இருக்குங்களா, எனக்கு பயங்கரமாக தலை வலிச்சது. இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனையை சொல்லிவிட்டு இந்த ரெண்டு நாளாக வீடியோ வேறு போடல. கண்டிப்பாக என்ன ஆச்சு என் நான் லைவில் லாஸ்ட்டாக சொல்லியிருந்திருப்பேன். அதுக்கப்புறம் நான் எந்த அப்டேட்டுமே கொடுக்கல. அதனால தான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேன். ஏன்னா நான் அக்கா வீட்டுக்கு வந்ததுலேருந்தே மழை, நேற்று ஃபுல்லாக கரண்ட்டு இல்லை. இப்போ தான் நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து பார்த்தா வீட்டுக்குள்ளே லைட் எரிஞ்சிட்டு இருந்தது. ஆனால் நாங்கள் என்ன நினச்சோம், இவ்வளோ தீக்காயன்னு முன்னாடியே தெரியாது. அப்பாவுமே எனக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை ஆச்சுன்னு சொன்னது வந்து அக்கா தான். ஏன்னா அக்காவுமே நடக்கும்போது இல்லை, அவங்க வேலைக்கு போயிருந்தாங்க, சும்மா இன்ஃபர்மேஷன் மட்டும் பண்ணாங்க. அப்பாவுமே சும்மா லைட்டாக தான் கை காலில் மூஞ்சில எல்லாம் பட்டிருக்குது, ரொம்ப பெரிய காயம்லாம் இல்லைன்னு தான் சொன்னாங்க. இங்கே வந்துட்டு நேற்று நைட்டே ஃபோட்டோ அனுப்பும்போது தான் தெரியும் அம்மாவோட நிலைமை இப்படி இருக்குன்னு. அதனால் நான் யோசிக்கல, பவர் பேங்க் அதனால் எடுத்துகிட்டு வரல, சார்ஜர் மட்டும் கொண்டுட்டு வந்திருந்தேன். இங் எங்கள் ஊர்லேயுமே மழை பெஞ்சா கரண்ட்டு போயிடும். ஆனால் அதுக்கப்புறம் நைட்டு ஒரு மணி பன்னெண்டு மணி கூட கரண்ட்டு வந்துடும். ஆனால் இங்கே மோசங்க, ஏன்னா மலைக்கு பக்கத்தில் இருக்காங்களா, அதனால் என்னன்னு தெரில. நேற்று நாங்கள் வந்தப்போ போன கரண்ட்டு இன்றைக்கி தான் மதியானம் வந்திருக்கு. அதனால் இங்கே கொஞ்சம் சார்ஜர் விஷ விஷயத்துலையுமே பிரச்சனையாக இருக்கும். நான் ஹாஸ்பிட்டலில் தான் சார்ஜர் போட்டுட்டு வந்து இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இல்லை அப்படின்னா நான் வரும்போதெல்லாம் மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சார்ஜு அப்பப்போ சார்ஜ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் இங்கே வந்தேன்னா அடிக்கடி ஆன்லைன் வரமாட்டேன், அது ஒன்று. ஏன்னா இங்கே சுத்தமாக நெட்வொர்க்கும் கிடைக்காது. இங்கேயுமே வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி அக்காவோட கடை காமிச்சிருப்பேன் தெரியுங்களா, அந்த கடை நிறைய கடை வீதியாக இருக்குமே, அங்கே தான் என் ஹஸ்பண்ட் கொண்டுட்டு போய் அப்லோட் பண்ணிட்டு வருவாங்க. இங்கே வந்து தம்பிங்க இருக்காங்கல்ல, இங்கே இருக்கிற வரைய இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருப்பேன்னா கண்டிப்பாக நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நேற்று வந்து இருந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி, வீட்லேயும் கொஞ்சம் வேலை இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. அம்மா சரியானதுக்கப்புறம் இன்னொரு டைம் பார்க்க வருவேன், அப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இதுக்கப்புறம் தான் நான் குளிக்கணும். நான் இங்கேருந்து போகும்போது குளிக்கல, ஏன்னா ஹாஸ்பிட்டல் தானே போகிறோம், அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் குளிச்சிடலான்னு இருந்தேன். வந்த உடனேங்க உண்மையாகவே டீ குடித்தேன். நான் ஒரு நாள் கூட மதியானம் டீ குடித்ததே இல்லை. கூல்ட்ரிங்க்ஸ் எதுவும் குடிக்கவும் முடியாது. அதனால் வந்த உடனே டீ கொஞ்சம் பிஸ்கட் சாப்பிட்டேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. எப்படியா இருந்தாலும் வீடியோ முடிக்கணுங்கிறதுக்காக பேசிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு சுச்சுவேஷன் இந்த மாதிரி தான் இருக்குது. நாளைக்கு நான் இங்கே தான் இருப்பேன். இன்றைக்குமே அக்காவும் அண்ணனும் வேலைக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்களா, ஒருவேளை இன்றைக்கி சாயங்காலம் மார்க்கெட் போனாங்க அப்படின்னா நானும் போகணும்னு ஆசையாக இருக்குது. ஒருவேளை சாயங்காலம் மழை வந்துச்சுன்னா போவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பாப்பாவுக்காக நான் ரொம்ப என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் கேட்டுட்டேன், ஆன்லைன்லேயும் ஆன்லைன்லேயும் கொஞ்சம் பார்த்துட்டேன். ஆன்லைனில் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. வந்து அந்த மழை வர்ற டைமில் பயங்கரமாக இறங்குதுங்க, செம்மையாக வேர்க்கவும் செய்யுது, குளிரவும் செய்யுது. இப்படி இருக்கிறனால பாப்பாவுக்கு பசங்கள்லாம் பனியன் மாதிரி போடுறாங்களா அந்த மாதிரி டிஷர்ட் தேடிட்டு இருக்கேன். அது வந்து இங்கே மார்க் இந்த சைடாவது மார்க்கெட்டில் கிடைக்குதான்னு தேடணும், பார்ப்போம். ஒருவேளை இன்றைக்கி சாயங்காலம் நாங்கள் மார்க்கெட் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோ எடுக்கிறேன் இந்த சைடு மார்க்கெட்டில். அப்புறம் அக்கா எப்படியெல்லாம் காய்கறி வாங்குறாங்க. என்னோடய வீட்டுக்கு நான் எப்போதுமே நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து போனாலுமே ஒரு நானூறுரூவா அந்த மாதிரி தான். ஆனால் அக்காலாம் ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அக்கா வீட்டில் குழம்புமே ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ரெண்டு மூணு நேரத்துக்கு கூட சாப்பிட்ருவாங்க. ஆனால் அது நம்ம வீட்டில் அப்படி ஆகாது. ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அம்மாவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக சரியாகணும்னு வேண்டிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe guys. Thank you, bye.